தகுந்த மாதிரி பதில் கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க.
ஹலோ அண்ணன் வாலி வச்சிருங்க. ம் கேளுங்க, என்ன கேட்க போறீங்க?
சுதியா அப்படிங்க கேட்டுருவான்.
பிடிச்சிரும்.
ஹலோ ஹலோ
வண்டி விழி கருக்கண்டு மொழி மாதே,
வண்ண வெளி வெளி வல்டு வெளி மாதே,
வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே, வண்டி விழி வண்டி விழி வண்டி விழி வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே நீ
நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல்.
ஓதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி
ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
நடுமலை நாடென்பார் பூமி.
கண்ணல் மொழி மின்னல் இடை மாதே, கண்ணல் மொழி மின்னல் இடை மாதே உன் அன்னதந்த பெயரதனை போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
ஆகா,
தாயோ நங்கை மோகினி என்பார் சுவாமி.
நாடன்பா நாடா வளர்ந்த நாடல்ல நாடே வளம்புற நாடு.
இது நல்லா இருக்கே.
ஒரு நா
பற்றற்றோர் மற்றும் லட்சவத்தை நாடுவோருக்கு உந்த இடமென விளங்கும் இவ்வேள்வி மலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நான்.
ஏன்னா ஒரு நாடு வளம் பெறணும், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் சரியாக நாட்டில் அனைத்து விதமான விஷயங்களும் நல்லா இருக்க வேண்டும்.
அந்த ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை விட சரியா இருக்கணும்.
ஆட்சியாளர் மட்டும் பத்தாது, ஆட்சி அமைச்சராக இருந்துட்டாலும் மன்னன் மட்டும் சரியா இருந்தா பத்தாது, அந்த மன்னனோட கீழே வேலை பார்க்கக்கூடிய அமைச்சர்கள் சரியா இருக்கணும்.
மக் மன்னர் எவ்வளியோ மக்கள் எவ்வளியோன்னு சொல்லி வச்சாங்கல்ல. அப்புறங்க மன்னர் வந்து சரியா இருந்தா எல்லாருமே சரியா இருப்பாங்க.
அப்பத்தான் மக்களிடத்துல என்ன குறை நிறைவு என்பதை அறிந்து மன்னரிடத்துல சொன்னா தான் மன்னர் அதுக்கு தகுந்த மாதிரி நிவர்த்தி செய்ய முடியும்.
ம் ஆமாங்க.
அப்ப உங்க நாடு தொண்டை நாடு, ஊரு தங்களோட பெயர், இங்க வர்ற காரணம் என்ன?
சிற்றூர் வள்ளி காவலுக்கு திணைக்காவல் முருகப்பெருமானுக்கு.
காவல் யாருக்கு? முருகப்பெருமானுக்காக காவலுக்கு நீங்க வரணும். ஏன் நீங்க தான் வரணுமா?
ஆமாங்க, எங்க அப்பா அப்படிதான் வேண்டி வச்சிருக்காரு.
ஏன் அப்படி யாருக்கு பண்ணிக்கிட்டாரு?
ஆமா, பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். பெண் பிள்ளை கிடைச்சனால முருகப்பெருமானுக்கு திணை விதிச்சு என்ன காவலுக்கு அனுப்பியிருக்காரு.
ஆக சிறப்பான முறையில் இந்த இடத்துல காவல். ஏன்னா தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற சொல்லுக்கு இணங்க உங்க அப்பா சொல்ல கட்டி நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்க.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொன்னாங்க. கையில என்ன வச்சிருக்கீங்க?
நான் கையில வச்சிருக்கிறது சப்தத்தால கட்டை வச்சிருக்கேன்.
யார் கொடுத்தது?
என் தாய் கொடுத்தது.
எதுக்காக கொடுத்தாங்க?
பாட்டுக்கு நாரதன் என்ற பட்டத்தை கொடுத்து கொடுத்த கட்டை இது.
தாளம் போடுறதுக்காக.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா பாட்டுக்கு தாளம் ரொம்ப முக்கியம் இல்ல. தாளம் போச்சுன்னா உயிர் போனதுக்கு சமம். மூணு வயசுல ஒரு குழந்தை தாளம் போட்டே கையில பாடுச்சு. அந்த குழந்தை யாரு? அந்த குழந்தைக்கு தாளத்தை கொடுத்தது யாரு? கொடுக்க சொன்னது யாரு? கொடுத்த தாளம் என்ன தாளம்?
மூணு வயசுலே ஒரு குழந்தையாகப்பட்டது தாளம் போட்டு பாட்டு பாடுறது ஒரு குழந்தை.
ம்
அந்த குழந்தை யாருன்னா அவர் தான் திருஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடியவர்.
அந்த குழந்தை தான் கையில தாளம் போட்டு பாட்டு பாடுச்சு சிவன் மீது பக்தி மார்க்கமாக.
சரி,
அப்பேற்பட்ட குழந்தைக்கு
சிவனை பத்தி மட்டுமா பாடுச்சு?
என்னங்க சிவபெருமான பத்தி பாடி வந்த குழந்தை தானே அந்த குழந்தை.
சிவனை பத்தி மட்டுமா பாடுச்சு? ரெண்டு பேரையும் பத்தி பாடினாங்க.
ஆமா,
ஏன்னா உமையவள் தானே ஞானப்பால் கொடுத்தா, அதனால ரெண்டு பேரும் ஆ பாட்டு பாடுற பாட்டு பாடுறதுக்கு முன்னாடியே ஞானப்பால் குடிச்சாச்சு.
ஆதிபராசக்தியாகப்பட்டவர் ஞானப்பால் கொடுத்தனால சிறு வயதிலே தாளம் போடுற ஞானம் பெற்றான்.
ஞானப்பாலை குடிச்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரையும் பாட்டு பாட தொடங்குறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப தாளம் கொடுத்தது யார் அந்த குழந்தைக்கு?
அந்த நேரத்துல தாளத்தை கொடுத்தது யாருன்னா சிவபெருமானாகப்பட்டவர் கொடுத்தார்.
கொடுக்க சொன்னது யாரு?
ஆதிபராசக்தி
கொடுத்த தாளம் என்ன தாளம்?
தங்கத்தாலான ஒரு தாளம்.
தங்க தாளத்துல இருந்து எப்படி சத்தம் வரும்?
அவங்க கொடுத்ததால அவங்க போடும்போது சத்தம் வரும்.
தங்க தாளத்துல இருந்து சத்தம் வராது. ஆனா அந்த தாளத்துல இருந்து சத்தம் வந்தது காரணம் என்ன அப்படின்னா, சிவாய நமன்னு பொறிக்கப்பட்டிருந்துச்சு அந்த தங்க தாளம்.
சிவாய நமம் என்று சிந்தித்து இருப்பவருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை.
அபாயம் ஒருபோதும் இல்லை ஐயனேன்னு சொன்னாங்க இல்லைங்க. அப்ப ஏற்பட்ட சிறப்பு இருக்கு.
பலே பலே பலே.
புராணங்கள் எத்தனை?
புராணங்கள் பதினெட்டு.
நீங்க வராத புராணம் எது?
நாரதர் வராத புராணம் என்ன கருட புராணம்.
இதிகாசங்கள் எத்தனை?
இதிகாசங்கள் இரண்டு இருக்கு.
சரியா சொல்லணும். அப்புறம் மாத்தி பேசுனீங்கன்னா மண்டையில இருக்க கொண்டைய
தெரிந்த அளவுக்கு இரண்டு, தெரியாத ஒண்ணு ரகசியமா இருக்கு. அதுக்கு சிவ ரகசியம்.
யாரு யாருக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாதா இல்ல ரகசியம்?
சிவ ரகசியம், அந்த ரகசியமாவே இருக்கட்டும்.
நடைமுறையில இருக்கக்கூடியது என்ன?
ராமாயண மகாபாரதம் எந்த மொழி அப்படி சொல்லணும்.
ராமாயணத்துல எழுதுறது யாரு அப்படி கேட்கணும். கட்டையை புடிச்சிட்டு வர எல்லாரையும் நாரதர் நான் ஒத்துக்கிறது கிடையாது.
அட கவனம் புடிச்சிட்டு வர்ற எல்லாருமே வள்ளின்னு நானும் ஒத்துக்கிறது கிடையாது.
வாங்கலு சமஸ்கிருதத்துல எழுதுறது யாரு?
வாங்கள் சமஸ்கிருதத்துல எழுதியது நாரதர் சொல்ல வால்மீகி முனிவர் ஆகப்பட்டவர் எழுதினார்.
வால்மீகின்னா என்ன அர்த்தம்?
வால்மீகினா வால்மீகி அப்படின்னா அவர் இருந்த புற்றுக்கு அடியிலிருந்து ஞானத்தை பெற்று தவக்கோலத்தில் இருந்து பெற்றதுனால அவருக்கு வால்மீகி என்ற பேரு.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு?
அண்ணவ திருட்டு பையன் களவாணி பையனா இருந்தேன் ரட்சகன் என்ற பேர்ல. இவர் திருடிட்டே தெரியாடா இந்த பாவம்லாம் உன்னைத்தானே செய்யணும் கேட்கின்ற பொழுது அவன் என்ன சொல்றேன், எனக்காகவா திருடுறேன், என் பொண்டாட்டி புள்ள குட்டிகளுக்காக திருடுறேன் அப்படின்னா. ஆனா இந்த பாவம் உன்னைத்தானே தெரியும், உன் பாவத்துல அவங்க பங்கெடுப்பாங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது எங்க வனத்துக்குள்ள ககனமார்க்கமா இருக்கின்ற பொழுது அண்ணவ திருடு என்ன
நீங்க எப்ப அவரை போய் பாத்தீங்க? போனீங்க. அப்படி போகும்போது உங்ககிட்ட எதுவுமே இல்ல, பட்டையும் கொட்டையும் போட்டு திரியிற நீங்க திரியிறீங்க.
எங்கிட்ட வந்து வழி பறிக்க வர்றியா, எங்கிட்ட வந்து திருட நினைக்கிறியே, என்கிட்ட என்ன இருக்க போகுது, என்ன களவாணி பல எங்கிட்ட போய் தேடி திருடியே, நான் என்கிட்ட என்ன இருக்கு திருடுறதுக்கு அப்படின்னு.
உங்ககிட்ட போய் கேட்டா நீங்க என்ன தருவீங்க? இங்க பாருங்க, ரத்னாகரன்னு சொல்லக்கூடியவன் ரட்சகன்னா திருட்டு பையன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா,
அப்ப அவன் வந்து உங்ககிட்ட கேட்டா நீங்க வந்து ராமாயணத்தை சொல்லி எழுத சொல்லும் பொழுது அப்ப வன்மீகம் என்றால் புட்டுன்னு அர்த்தம்.
அதனாலதான் வால்மீகி ராமாயணம் உருவானது. ம், இருக்கட்டும்.
சரிங்க, அப்ப ஏற்பட்ட சிறப்பு இருக்குல்ல. இதிகாசங்கள் எத்தனைன்னு கேட்டா ரெண்டுன்னு சொல்லிட்டு, யுகங்கள் எத்தனைங்க?
ஆமா, யுகங்கள் நான்கு.
என்னென்ன?
கிரேதா, திரேதா, துபாபரி, கலியுகம்.
திரேதாயுகத்துல என்ன நடந்துச்சு?
அரிச்சந்திர சரித்திரம், ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம்.
திரேதாயுகத்துல, துவாபர யுகத்துல, கலியுகத்துல. திரேதாயுகம் எத்தனை ஆண்டு நடந்துச்சு?
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம் கொண்டது.
திரேதாயுகம்,
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம் கொண்டது.
துவாபர யுகம்,
எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருடம் கொண்டது.
கலியுகம்.
நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம் கொண்டது. ஆக மொத்தம்
நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் என்பது ஒரு சதுரயுகம். அது பிரம்மனுக்கு ஒரு பகலாகப்பட்டது.
இது பிரம்மனுக்கு ஒரு நாள்
அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு.
இருக்கு.
ஆபத்திற்கு உதவாது, அரும்பசிக்கு உதவாத, தாகத்தை தீர, தரித்திரம் அறிய, கோபத்தை அடக்க, குருமொழி கொள்ள, பாவத்தை போக்க இருந்த நான் நூறுல போனா நீங்க நூத்தி எட்டுல போகணும்.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், வெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், ஏழும் பயலன்யா. நூத்தி எட்டு இல்லாம எங்க எதுவும் நடக்காது. ஒரு திருவிழா நடக்கு, ஒரு கும்பாபிஷேகம் நடக்குன்னா நாற்பத்தெட்டு நாள் என்பது மண்டலம். அது ஒரு மண்டல பூஜை.
நாற்பத்தி எட்டுன்னு ஏன் சொன்னாங்க?
என்னங்க
நாற்பத்தி எட்டு இருக்கணும் ஏன் குறிப்பிட்டு ஐம்பது நாள்னு சொல்லிருக்கலாம் ஒரு மண்டலம், இல்ல நாற்பத்தி ஏழுன்னு சொல்லியிருக்கலாம்.
ஏங்க
ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டுன்னு எனக்கு கணக்கு வந்துச்சு.
காரணம் இருக்குங்க.
என்ன காரணங்க?
நாற்பத்தெட்டுனா என்ன ஒரு காரணமா? ராசிகள் பனிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது, இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
ஆமாங்க, ஏழு.
இதை மூணையும் கூட்டி பாருங்க, நாற்பத்தெட்டு வரும். இந்த நாற்பத்தெட்டோட எதை சேர்த்தா அறு நூத்தி எட்டு வரும்?
மனிதனோட வாழ்நாள் எத்தனைங்க?
தமிழ் வருடங்கள் அறுபது.
பிறப்பு அறுபது.
ஆமா, நூத்தி எட்டு தான்.
இந்த அறுபதையும் நாற்பத்தி எட்டையும் கூட்டினா
ம்
இப்ப சபரிமலைக்கே மாலை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். சபரிமலைக்கோ இல்ல முருகப்பெருமானுக்கு மாலை போடுறேன்னு வச்சுக்கோங்க.
ம் நூத்தி எட்டு மணிகளால் ஆன மாலை.
இந்த மாலை எத்தனை மாலை இருக்குமா? நூத்தி எட்டு மாலை இருக்குமா? அந்த நூத்தி எட்டு மாலையும் கொண்டு போய் சேர்க்கறது யாரு?
அது எத்தனை நாள் கழிச்சு போய் சேர்க்கணும்? நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் கழிச்சு போய் சேர்க்கணும்.
எல்லாரும் அப்படிலாம் இருக்கிறது கிடையாது. சில பேருக்கு நிறைய வேலை இருக்கும், ஒரு வாரம்னு வேண்டிப்பாங்க, இல்ல பத்து நாள்னு வேண்டிப்பாங்க.
ஆமா,
எல்லாருமே நாற்பத்தி எட்டு நாள் இருக்கிறது கிடையாது.
ஆனா நாற்பத்தெட்டு நாள் இருந்து போனா அது நிறைவு வரும்.
முழு ஆனா நாற்பத்தி எட்டு நாள் ஒரு ஒரு மண்டலம் இருக்கணும்ன்றது வந்து ஐதீகம்.
ம்
அப்ப அதை நாற்பத்தி எட்டு கொண்டு போய் நாங்க தானே சேர்க்கிறோம் நூத்தி எட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பேற்பட்ட சிறப்பு இருக்குல்ல. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்த நிலமறை போலும் மேய்ச்சி நந்தி மகந்தனை ஞான கொடுத்தனே புத்தியில் வைத்தறி போற்றின விநாயகர் கவி பேசிருக்கேன். முடிஞ்சா தொட்டு பேசுங்க.
ஓ,
ஏன்னா வந்து விவரம் பேசுனா புராணம் என்ன இதிகாசம் என்னன்னு கேட்டா சொல்லிட்டீங்க. இப்ப கவி பேசுவோம், அதுக்கு பேசிட்டீங்க அப்படின்னா அடுத்து விவரம் கேள்விக்குள்ள போவோம்.
இப்போ நீங்க முன்னேறு, நான் பின்னேறு மாறி.
எடுத்தோடனே எங்களுக்கு கேள்வி.
இந்த முன்னேறு எந்த வழியில போதோ அதன்படி பின்னேறு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க, எடுத்தோடனே ஏன் கேள்விக்குள்ள போகணும்? ஆமா,
முன்னேறு போகின்ற பொழுது கோணா மானால போச்சுன்னா அப்புறம் பின்னே வரக்கூடிய ஏறு குறுக்கு சாலை அடிச்சு ஏறி பரபடிச்சுட்டு போயிருவேன்.
நான் சரியா போவேன், நீங்க சரியா வந்தீங்கன்னா சரியா போகும் வண்டி.
சரியா போனா தான் நல்லா இருக்குன்னு, சரியில்லாம போனா தான் நல்லா இருக்காது.
வாங்க.
ஏன்னா வாக்குண்டா நல்ல மணல் உண்டாம், மாமலரா நோக்குண்டாம், மேனி நெடுங்காது தும்பிக்கையாம் பாதம் தற்பாமல் சார்வார் நமக்கொண்டு சொல்லி விநாயகப் பெருமானை நினைத்து இப்படி கவிபாடி இருக்க.
பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சி துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான் சொல்லி பாடினாங்கல்ல.
ஆபதும் மரத்தாலே அழிவதும் மரத்தாலே போவதும் மரத்தாலே புகுவதும் மரத்தாலே தேவர் மரத்தாலே திசையிலும் மரத்தாலே யாவரும் மரத்தாலே நானும் அப்பறத்தாலே என்று சொல்ல பரம் என்று சொல்ல உலகத்துக்கு பெருமை சொல்லி வைத்தானே.
அண்டர்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டன் என தொண்டு செய்வது எக்காலம் சொல்லி பாடி வச்சாங்கல்ல.
புன்னை இட்டத்து முப்புறத்திலே பெண்ணை இட்டத்து தென்னிலங்களை அன்னை இட்டத்து அடி வயிற்றில் ஞானம் இட்டத்தே மூழ்க மூழ்கின்ற தரவாடு வைத்தானே.
தந்திர மோதிர தங்கை சிவமங்கை தரணி புகழ் ஒன்றியூரார் தங்கமலர் ராதசடை கங்கையூர் வானக்குடி திங்கள் ஒளி வான வடிவம் என்ன பேச போறீரு?
அட்டாலும் பால் சுவையில் குன்றாத அளவிலா நட்டல நண்பல்ல நண்பல்லர் கெட்டால் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுற்றால் வெண்மை தர்மன் சொல்லி வைத்தானே.
அதான் நச்சாவரை ஏய்த்து வெள்ளம் சேர்ந்தார்கள் கச்சாரை கச்சார் காமுற கற்பிள்ளா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டி காக்கை ஓக்கும் படம்னு சொல்லி வச்சாங்கல்ல.
அடக்கமுடையார் அறிவுளார் என்று கடுக்க கருத வேண்டாம். அடதடையில் ஓடி மீன் ஓட ஒரு மீன் வரும் இருக்கும் வாடி வாடி இருக்குமா கொக்குன்னு சொல்லி வச்சால
இங்க பாருங்க, ஒழுங்கா பேசிக்கங்க. கவி பேசுற கவியை மட்டும் பேசணும்.
அது என்ன வாடி?
அது என்ன வாடின்னா என்ன அர்த்தம்?
கவியில வாடி கொக்கு.
சாமியார்னா சாமியார் மாதிரி பேசுங்க, ஒழுக்கமா பேசுங்க, ஒழுக்கமா பேசுங்க.
நான் சாமியார் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுக்கத்தை பத்தி எங்கிட்ட சொல்லுக்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர்னு ஓம்பப்படும் விஷயம் எனக்கும் தெரியும்.
என்ன பேச்சு இதெல்லாம்? நான் ஒரு சபை நாகரிகமே தெரியல உங்களுக்கு.
என்ன என்ன சபை எங்கிட்ட பேசுமா?
வாத்தியார் யாரு? உங்களுக்கு வாத்தியார் யாரு?
என் வாத்தியாரை பத்தி பேசுற நீங்க ஆளு கிடையாது, புரியுதுங்களா?
நிப்ப உங்க சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தா தானே.
இப்ப என்ன தவறா பேசுறேன்?
என்ன பேசிய வாடி அர்த்தம்?
கவிய இருமா, கவியை பாடணும்னு சொன்னது யாருமா?
கவின கவின கவியை மட்டும் பேசுற, கவின கவியை மட்டும் பேசுற, பேசுங்க கவியை மட்டும்.
நீ தானே கவி பாட சொன்ன. கவியில வாடி இருக்கு, வாடி வாடின்னு கவியில இருக்கு.
வாடினா அர்த்தம், வாடினா அர்த்தம்.
நான் என்னமோ உன்ன போய் வாடின்னு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லுவேனா? நீ எனக்கு மகன் மாதிரி, நான் உனக்கு அப்பா மாதிரி. உன்னை போய் வாடி போடின்னு பேசலாமா?
ஏய் மண்ண
என்னம்மா இது? எங்கிட்ட போய் நாகரிகத்தை பத்தி எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
காயமே இது பொய்யடா, உன்னை தாண்டா இங்க பாடுற.
போச்சா?
இப்ப இது நல்லா இருக்காக்கு?
காயமே இது பொய்யடா வரும் காட்சி. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
இருமா, இப்ப இது நல்லா இருக்கா?
முன்னேறு போன பாதையில தான் பின்னேறு வரணும். நீங்க நான் சரியா கவி பேசியிருந்தேன்.
ஆமா
வாடின்னு முத வார்த்தையை விட்டது யாரு?
நாரதர் தான்.
வார்த்தையை விட்டது யாரு?
நான் கவிய
அப்ப நீங்க பேசும்போது நான் பேச மாட்டேன், எனக்கு தெரியாதா?
நீங்க நல்லா பேசுங்க.
காயமே இது பொய்யடா வரும் காட்சி அளித்த பொய்யடா மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடுறாடே போட அப்படின்னு சொல்லி கவி சொன்னாங்க.
இது
ஓடி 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 ஓடுறேன், ஓடி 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 உட்கலந்த ஜோதியாய் நாடி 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 நாட்களங்கள் இந்து போய் வாடி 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 வாண்டு ஓன மாந்தர்கள் கோடி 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 நிருந்த கோடி என்று பாடி வச்சாங்கல்ல.
கோவிலாவது ஏடா டே படையப்பா.
இங்க பாருமா, கவியில படையப்பான் இருக்கா?
முருகப்பெருமானை நான் கும்பிட்டுட்டு பாடுறேன். ஏன் பாடினா என்ன?
ஆ முருகன் பலே அங்க வந்துட்டான் படையப்பா.
படையப்பானா யாரு? எல்லா படைக்கும் அதிபதியான அந்த படையப்பாவை சொல்லிட்டு இருக்கேன். டேய் படையப்பா,
டேய் படையப்பா தேவையாடா உனக்கு?
ஏன்னா சாமி மேல அதீத பக்தி ஆயிருச்சுன்னா போடா வாடா தான் கூப்பிடுவோம்.
அப்படியா? கவிய பாடுங்க.
கோவிலாவது ஏதரா குளங்களாவது ஏதரா கோவிலும் குளங்களும் கும்பிடும் குளமாறி கோவிலும் மரத்திலே குளங்களும் மரத்திலே ஆவது வழிவது இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. பாடுங்க.
அடி அறிவு கட்டவளை மீனாட்சி.
இங்க பாருங்க மீனாட்சி யாரு?
என்னங்க மீனாட்சின்னா என் ஐத்த, என் அத்தங்க.
ஏங்க ஐத்து ஐத்து எப்படி ஏங்க?
உங்களுக்கு நீங்க யார நினைச்சு அந்த திருமண் போட்டிருக்கீங்களோ அவங்களதான் கூப்பிடணும். நான் பட்டை போட்டிருக்கேன் அப்படின்னா முருகப்பெருமானை நினைச்சு போட்டிருக்கேன்.
இங்க பாருங்க. சரி,
நீங்க யார நினைச்சு அந்த திருமணம் போட்டீங்களோ அவரை நினைச்சு சொல்லுங்க, பெருமாளே சொல்லுங்க.
அப்படி கிடையாது. அவங்க என் சொந்தக்காரவங்க. எனக்கு ஒரு முறைக்கு ஐத்த வேணும்.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
ஆஹா அப்புறம் என்ன? அத அண்ணா அந்த ரேடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க, அரை மணி நேரம் ஆடும்.
அடி அறிவு கட்டவளே, நித்திரை கட்டு நினைவோடு இருப்பார்கள் முத்திரை எதக்கடி இங்கு சுக்குண்டு மிளகுண்டு உன்காய மதக்கடி போடியே போடி. கவி கவி பாடுங்கண்டாமா.
எட்டே கால் லட்சம் விட எரும மாட்டு பயல
என்னம்மா நல்லா இருக்கே?
இல்ல, ஔவையார் பாடினது, ஔவையார் பாடினதுங்க.
ஏங்க ஔவையார் பண்ணதா?
எட்டே கால் லட்சணமே எமனேறும் பரியே முட்டை மேல் கூரை இல்லா வீடே. என்னடா நீ பேச போற அப்படின்னு சொல்லி கேட்கலையா?
ஆ
யார பார்த்து கேட்ட?
ஏன்னா அவ்வை பாடுனா கம்பனை பார்த்து, ஏன் கம்பனை பார்த்து அவ பாடுனானா?
ஏன்னா கம்பனுக்கு இவ்வளவு போடி வாடின்னு, ஏன்னா கம்பனுக்கு போடி வாடின்னு ஒருத்தர் கேட்டுன்னு நினைச்ச நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு அமிச்சால.
நாளிலே பந்தலடி கவி பாடினார் இல்லையா, அதுக்குதான் பாடினாரு. ஏன்னா நாளிலே பந்தலடி நடுவுல ஒரு காலடி. என்னடி நடுவுல ஒரு காலடி, அக்கூறாமல் கூறடி அது என்னடி சொல்லடியே உன்னை தாண்டி சொல்றி அப்படின்னு நீங்க சொன்ன அந்த கவிய யாரு அவ்வைய பார்த்து கம்பன் பாடுனாலும் நீங்க சொன்ன கவி அவங்க பாடுனாங்க.
வாடா டேய் வாடா வாடா வாடான்னா என்ன அர்த்தம்?
வாடானா என்ன அர்த்தம்?
என்ன வாடானா என்னதான் அர்த்தம்?
ஒண்ணு வாடாம, ஒரு பயிர் வாடாம இருக்குன்னா என்ன பண்ணணும்?
பலே பலே.
தண்ணி ஊத்தணும்.
ஏ வாடி போடணும்னா வாடி, அதுக்கு என்ன பண்ணணும்?
ம் வாடி போ.
அதுக்கும் தண்ணி தான் ஊத்தணும்.
பலே.
அப்படிலாம் இருக்கு. நீங்க சொல்றதுனால நான் விநாயகர் கவி பேசுறீங்கல்ல, ஒரு ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு பிள்ளையார் இருப்பாரு, இல்ல ரெண்டு பிள்ளையார் இருப்பார்ல. நூத்தி எட்டு பிள்ளையாரு எந்த கோயில்ல இருக்காரு?
ஏமா ஒரு கோவிலுக்கு போனா ஒரு பிள்ளையார், ரெண்டு பிள்ளையார், ஒரு பத்து பிள்ளையார் கூட இருக்கலாம்.
சரி, அதான் நான் சொல்லிட்டேனே, ஒரே கோயில்ல இருக்காரு.
நூத்தி எட்டு பிள்ளையார் எப்படியா இருப்பாரு?
எங்க எங்க
இருக்காரு. அங்கே தானே இங்க வந்திருக்கீங்க.
எங்க இருந்து வந்திருக்கோம்?
மதுரையில சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கோவில்ல நூத்தி எட்டு பிள்ளையார் இருக்கு. புரியுதா? ஒரு கோவில்னா இங்க மூலஸ்தானத்துக்கு முன்னாடி பிள்ளையார் இருக்கத்தான் செய்வாரு. ஆனா ஒரு ஊர்ல பிள்ளையாரே இல்லாத ஆலயம் இருக்கு. எங்க எங்க சொல்லுங்க அப்பா.
பிள்ளையாரே இல்லாமையா?
பிள்ளையாரே கிடையாது அந்த கோயில்ல.
பிள்ளையாரே இல்லாத ஆலயம் எது அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில்ல. அங்கதான் பிள்ளையாரே கிடையாது. ஏன்னா ராஜராஜ சோழன் கட்டும் போதே அந்த கோயிலை கட்டிட்டு இருக்கும் போதே இப்படி ஒரு பன்னிக்குட்டி ஒண்ணு ஊடையில ஓடிச்சான்.
ஏன்னா இப்படி ஒரு பண்ணி விட யாரப்ப பண்ணி கொட்டிருக்கீங்க? அங்கங்கிறியா
நான் கதையை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற எதுக்கு ஊடையில ஓடுறீரு?
அதாவது ஈல் இசி நாடன் இருக்காங்க.
ஆஹ் இயல் என்றால் இங்க வாங்க, இயல் என்றால் இசை என்றால் நாடகம், நடிக்க தானே வந்திருக்கோம்.
பேச்சு, பாட்டு, நடிப்பு. ஏ அப்பா உங்க நடிப்பெல்லாம் பார்க்கும்போது
ஆகா,
அப்ப இந்த தஞ்சை பெரிய கோயில் ஆலய இந்த பன்னிக்குட்டி ஊடையில ஊடனால, ஏன்னா வந்து ராஜராஜ சோழனுக்கு குலதெய்வம் யார் அப்படின்னா வாராகி தான்.
மிகவும் சிறப்பு.
அதனால அந்த தஞ்சை பெரிய கோயில்ல வாராகிக்கு மட்டும் சிறப்பதிகம் பிள்ளையார் வைத்து அங்க கோயில் எழுப்பல. பிள்ளையாரே இல்லாத ஆலயம் தஞ்சை பெரிய கோயில். என்ன கேட்டு புட்டீரு?
நல்ல விஷயங்க. ஏன்னா பன்றி குட்டினா பன்றியாக அவதாரம் எடுத்ததை பாட்டன் பெருமாள் மகாபுருஷனாகப்பட்டவர் உலகத்தின் நன்மைக்காகவே அப்படி அவதாரம் எடுத்திருக்கின்றார்.
ஆமாங்க, சரிங்க, இருந்துட்டு போகுது. இப்ப சிவபெருமானை பத்தி ஒரு கவி பாடினீங்க, என்ன கவி பாடினீங்க?
சரி, என்னங்க?
சிவபெருமானை பத்தி ஓடி ஓடி
ஓடி ஓடி ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியாய் நாடி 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 நாடு நாட்களங்கள் இந்த போய் வாடி வாடி வாடி.
வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலிருந்த கோடியேன்னு சொல்லி சிவபெருமானை பத்தி பாடினீங்கல்ல.
பலே பலே.
ஆமாங்க ஆமாங்க.
சிவபெருமானோட ஆலயத்துல ஒரு ஒரு வடிவில் இருப்பாரு.
ம்
அருவமா இருப்பாரு, உருவமா இருப்பாரு, அரு உருவமா இருப்பாரு. இப்ப லிங்க வடிவுல இருக்கிறார்ல, அப்படி ஒரு கோயில்ல ஒரு இடத்துல லிங்கத்தை, ஆமாங்க, உருவ வழிபாடு உண்டு, லிங்கமே இல்லாத ஆலயமும் உண்டு.
எல்லா சிவன் ஆலயத்திலும் பெருமாளும் லிங்கத்துல தான் காட்சியளிப்பார். ம் ம்
அது ஆத்மஞான சுவாமி கோயில். இன்னொன்று வந்து மரத்தையே வச்சு வந்து சாமி கும்பிடுறாங்க சிவனை. எங்க அப்படின்னா தஞ்சாவூர்ல பொது ஆவுடையார் கோயில்னு ஒரு கோயில், வருஷத்துக்கு ஒரு முறை தான் திறக்கும். அப்படி சிறப்பு இருக்கு. ஆனா இங்க ஒரு லிங்கத்தை ஒரு ஆளு சாச்சாங்க, ஒரு ஆளு நிமித்துறாங்க.
ம்
அந்த லிங்கம் எந்த லிங்கம், எதுக்காக அப்படி சாச்சாங்க, எதுக்காக யார் நிமித்துறது சொல்லுங்க.
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிய.
இன்னும் நல்லா தானே போயிட்டு இருக்கு, என்ன கேள்வி கேட்காம?
நல்லா இருக்கு உங்க பேச்சு, நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? சரிங்க.
ஒரு லிங்கத்தை ஒருத்தர் சாச்சாங்க, ஒருத்தர் நிமித்தாங்க.
ம்
இப்ப சாய்ந்த நிலையிலேயே லிங்கம் இருக்கு அப்படின்னா சதுரகிரி மகாலிங்கம் அங்கே சாய்ந்த நிலையில தான் இருக்கு.
ம்
ஆனா நீங்க கேட்டது என்ன அப்படின்னா, நல்லா நிமிர்ந்திருந்த அப்படி இருக்கிற எப்போதும் போல கோவில் ஆலயத்தில் இருக்கிற லிங்கத்தை ஒருத்தர் சாச்சாங்க, ஒருத்தர் நிமித்தாங்க.
ம் ம்
யாரு அப்படின்னு பாருங்க கேட்டிருக்கேன். சிவன் லிங்கமாவே காட்சியில் இருக்கிற ஆலயம் இல்ல, அதிகமாக இருக்கிறது லிங்க வடிவத்துல சிவபெருமான் ஆலயம் உண்டு. ஆனா ஒரு ஊர்ல சிவபெருமான் மனித வடிவத்திலேயே, இப்ப சிவபெருமான் மற்ற தெய்வங்கள் எப்படி உருவ வழிபாடா இருக்குதோ அதே மாதிரி உருவ வழிபாடுல ஒரு ஆலயத்துல சிவபெருமான் என் பாட்டன் பெருமாள் வைகுண்டத்துல படுத்திருக்கிற மாதிரியே ஸ்ரீரங்கத்துல படுத்திருக்கிற மாதிரியே ஒரு ஆலயத்துல சிவபெருமானு படுத்தே இருக்கார். ஏன் படுத்திருக்காரு? இன்னொன்னு, யார் மடியில படுத்திருக்காரு, எதுக்கு படுத்திருக்காரு அப்படிங்கறது நீங்க சொல்லுவீங்க, நான் எதிர்பார்க்கிறேன். எப்படி
சிவபெருமான் படுத்திருக்காரா?
சிவன் தான் படுத்திருக்காரு.
சரிங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பதில சொல்லுங்க. பதில சொன்னதுக்கு அப்புறம் கேள்வி கேட்கணும். சரி, நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க. பெருமாள் மாதிரியே சிவபெருமான் எங்க படுத்த கோலத்துல இருக்காருன்னு சொல்லி ஒரு தெய்வத்தை மூணு கூறாக வெட்டி தலை ஒரு இடத்துலயும் கால் ஒரு இடத்துலயும் உடம்பு ஒரு இடத்துலயும் இருக்கு. அது எந்த தெய்வம், எங்க, யாரு, என்ன காரணம்?
தெய்வத்தை போய் வெட்ட முடியுமாமா?
இருக்கு, கோயில் இருக்கு.
ஒரு விஷயம் கேட்டு அதுக்கு பதில் கிடைக்கணும்னா அடுத்த கேள்வியா?
நீங்க கேள்வி கேட்டீங்க, பதில சொல்லிட்டு கேள்வி கேட்கணும். ஆனா நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல.
சரி, இப்ப நீங்க கேட்டுக்கல, நான் பதில சொல்றேன்.
ம், சொல்லுங்க.
சிவன் லிங்கமாக இருக்கிற லிங்கத்தை ஒருத்தர் சாச்சாங்க, ஒருத்தர் நிமித்தாங்க அப்படின்னா ஒரு பெண்ணாகப்பட்டவள் சாய்ந்தாள்.
ம்
பெண்ணுக்காக சாய்ந்தான் சிவபெருமானே சாய்ந்து கொடுத்தார். பொம்பளை புள்ள நினைச்சா எதையும் சாச்சு போடுவா. அந்த மாதிரி ஒரு பெண்ணு சாச்சா எங்க என்ன அவசியம் அப்படின்னா, ஒரு ஆலயம். இப்ப இன்னைக்கு நம்ம ஊரு கோவில் இருக்குன்னா கோயிலுக்கு பூசாரி இருப்பாரு. அந்த கோவிலுக்குள்ள பூசாரி தான் பூஜைகள் பரிவாரங்கள் எல்லாம் செய்யணும். அதே மாதிரி சிவன் ஆலயம் இருந்துட்டாலும் பெருங்கொண்ட கோவிலா இருந்தாலும் அதுக்குள்ள பூசாரி அர்ச்சகர்கள் பிராமணர்களாம் பூஜை பரிவாரங்கள் பூரா செய்வாங்க. ஆனா ஒரே ஒரு சிவன் ஆலயத்துல யாரு வேணாலும் பூஜை பண்ணலாம், யாரு வேணாலும் சாமிக்கு அலங்காரம் பண்ணலாம், மாலை இடலாம். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருந்தாங்க ஒரு ஆலயத்துல, சிவன் ஆலயம் தான். அப்பேற்பட்ட சிவன் ஆலயத்துக்கு ஒரு பெண்மணி மாலையை கொண்டுகிட்டு போறாங்க. மாலையை கொண்டுட்டு போய் அந்த சிவனுக்கு போட்டுலாம் அப்படி கொண்டு போறாங்க. ஆனா அந்த பெண்ணாகப்பட்டவள் சேலை உடுத்தி போறாள். புடவை கட்டியிருக்காங்க அந்த பெண்ணு. அப்படி புடவை கட்டிக்கிட்டு போற பெண்ணு சிவலிங்கத்துல மாலையை கையில போட போறாங்க. கையில் ரெண்டு கையில இப்படி மாலையை பிடிச்சிருக்காங்க. லிங்கத்துல மாலையை போட போறாங்க. போட போற நேரத்துல என்ன ஆகுதுன்னா அந்த பெண்ணோட மாறாப்பு விலகிறது. அப்படி இப்படி மாறாப்பு விலகின உடனே பெண்ணு தானே, அப்ப என்ன நினைக்கிறா, சாமிக்கு மாலையிட போறோம், ஆனா சாயிர நேரத்துல மாறாப்பு விலகுது. மாறாப்ப நம்ம சரி பண்ணோம்னா கையில மாலை இருக்கு. அப்ப அந்த மாறாப்ப சரி செய்வதா, இந்த வேகம் அந்த மாலையை சிவலிங்கத்துல போடுறதா அப்படின்னு நினைச்சு என்ன பண்றா, இப்படி சாய்ந்த நிலையிலே இருக்கா. அந்த நேரத்துல சிவபெருமான் பார்த்தாரு, தன் கழுத்துல மாலையிடுவதற்காக இந்த பெண்ணு சாய்ந்த நிலையிலே இருக்கின்றாளே, இவளுக்காக சாய்ந்து கொடுப்போம் என்று லிங்கமா இருந்த அந்த சிவலிங்கம் என்ன பண்றாரு, லிங்கத்தை அப்படி சாய்ச்சு கொடுத்தாரு. போடுமா மாலைய,
மாலையை போட்டு பஞ்சம் வச்சிட வேண்டியதா.
மாலையை போடு, மாலையை போட்டு.
அப்புறம் போடுமா மாலையன்னு என்கிட்ட வந்து கேட்டேன்.
ஏங்க கேள்வி கேட்டது யாருங்க?
நான் தான்.
நீங்க தானே கேட்டிருக்கீங்க.
ம்
அந்த மாதிரி சிவலிங்கம் சாய்ந்து கொடுத்து மாலையை போடுமான்னு சாய்ந்து கொடுத்தாரு அங்க கதையில.
கதையில
அந்த பெண்ணோட பேரு தாடகை.
தாடகையா தடாதகையா?
தடாதகைன்னா அவங்க மாலை போட்டது வேற, சிவபெருமானுக்கு மாலை போட்டா தடாதகை என்ற பெண்ணு பிராட்டியார், அவை மீனாட்சி.
ம்
நான் சொல்றது தாடகை பெரிய ராட்சசி, அரக்கி வடிவத்துல இருக்கக்கூடிய நிறைய உண்டு. ஆனா அந்த பெண்ணு ராட்சசி கிடையாது, சாதாரண பெண். தாடகை என்ற அரக்கியோட பெயர் அந்த பெண் வச்சிருந்தா.
சரிங்க.
அந்த பெண்ணுக்காக சிவலிங்கம் சாய்ந்து கொடுத்தது.
அப்படி ஒரு அரக்கியோட பேரை கூட வச்சிருப்பாங்க தாடகைன்னு சொல்லி.
ம்
ஆனா நாரதர்னு எங்கேயாச்சும் ஒரு ஊர்ல பேர் இருக்கா?
வைக்க மாட்டாங்க.
கலகக்கார பையன் இவன் வந்தா அந்த இடம் விளங்குமா அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க.
அப்படி கிடையாது,
வைக்க மாட்டாங்க பேரு.
அப்படி இல்லைங்க. ஒரு விஷயம் தெரியுமா, நாரதர்னு பேர் வைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தகுதி வேணும்.
எங்கேயாச்சும் வச்சிருக்காங்களா?
நான் சாதாரணப்பட்ட ஆளா நாரதர்?
ஆமா, இப்படி சொல்லிக்கிறதாக்கு
ஈரேழு பதினாலு உலகம் போய் வரக்கூடியவன், முக்காலத்தை உணர்ந்தவன் நாரதன், புரியுதுங்களா?
இப்படி சொல்லிட்டு தெரிய வேண்டியதா. ஏ
அப்ப சிவலிங்கம் சாய்ந்தே இருக்கு. அப்ப அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர் வர்றாரு. என்னடா நேத்து வரைக்கும் நிமிர்ந்த நிலையில இருந்த லிங்கம் இன்னைக்கு சாய்ந்திருக்கே, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நடந்த விஷயத்தை அங்க உள்ளவங்களாம் விஷயத்தை சொல்றாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைக்காக சிவலிங்கம் சாய்ந்து கொடுத்ததுங்கன்று. திரும்ப போய் சரி வாங்கப்பா நிமித்து வச்சிரும் அப்படின்னு நிமித்து பாக்குறாங்க, முடியல. அப்பதான் அதே பகுதியில அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் குங்கிலியம் நாயனார் என்று சொல்லக்கூடிய சாம்பிராணி போட்டே சாமி கும்பிட்டு வருவார். அப்பேற்பட்டவர் அந்த ஆலயத்துக்கு வந்த உடனே உங்களால முடிஞ்ச அந்த லிங்கத்தை நிமித்து பாருங்கன்னு சொன்ன உடனே அவர் சில பதியங்களை பாடி தன் கழுத்துல ஒரு மாலை, பூ மாலை கிடையாது, சங்கிலியால ஒரு மாலையை போட்டுக்கிட்டு சிவனோட கழுத்துல சுத்தி கொண்டு அப்படியே பதியம் பாடி இழுக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் பாடக்கூடிய பாடலுக்கு என் பக்திக்கு மிஞ்சி சாய்ந்திருக்க லிங்க நிமிந்து கொடுங்க, நீங்க நிமிக்கல அப்படின்னா இந்த சங்கிலியால் என் கழுத்தை நெருத்தி இறந்து போவேன் அப்படி சொன்னாராம்.
சரி,
அப்படி இழுத்து இழுத்து பார்த்துக்கிட்டு அவர் ஏழு இந்த நிமிரவே இல்லை. அப்ப சங்கிலியால் தன் கழுத்தை நெருக்கின்ற நேரத்துல சிவபெருமான் நிமிர்ந்து நின்றார். அப்ப ஒரு ஆலயத்துல ஒரு சிவலிங்கத்தை சாய்த்தது ஒரு பெண்ணு, அவ தாடகை. நிமித்தது யாரு அப்படின்னா அவர் குங்கிலியம் நாயனார் என்று சொல்லக்கூடியவர். இது எங்க அப்படின்னா உங்க நாடு தொண்டை நாடு தஞ்சாவூர். தஞ்சாவூர் மாவட்டத்துல திருப்பனந்தாள் பனைமரமா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வனம். அந்த வனத்துல நடத்தப்பட்ட விஷயம். அந்த திருப்பனந்தாள் என்ற ஊர்ல தான் அங்கே இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துல தான் ஒரு பெண்ணுக்காக சாய்ந்தது, ஒரு ஆணுக்காக நிமிர்ந்தது. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான விளக்கம்.
பரவாயில்லைங்க, சிறப்பு.
ஏத்துக்கிறீங்களா?
ஆ இந்த சிவபெருமான் வந்து பெருமாள் மாதிரியே சயன கோலத்துல இருக்கிறது எங்க அப்படின்னா, மாசி மாசம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய விழா ஒண்ணு நடக்கும். எல்லாரும் ராத்திரி முழுக்க முழிச்சிருப்பாங்களே.
சிவன் ராத்திரி, சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவன் ராத்திரி அன்னைக்கு.
மகா சிவராத்திரி மாசம் மாசம் வரும் சிவன் ராத்திரி. ஆனா மகா சிவராத்திரி வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இந்த மகா சிவராத்திரி எதற்காக வந்துச்சு அப்படின்னா, அன்ற ஆழகால விஷயத்தை அசுரர்கள் தேவர்களும் பார்க்கடலை கடையும் போது பார்க்கடல்ல இருந்து வந்தது முதல் முதல்ல என்ன அப்படின்னா ஆழகால விஷம். இந்த ஆழகால விஷத்தை குடிக்கக்கூடிய சக்தி அங்கிறத எந்த தேவர்களுக்குமே கிடையாது, எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. அப்ப சிவபெருமான் தான் அதுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருந்துச்சு. அப்ப சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை அடிச்சு குடிக்கிறாரு. அப்படி குடிக்கும் போது என்ன பண்றாரு, சற்று மயக்கம் வந்துச்சு. விஷம் தானே, கடவுளா இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி வேணும்ல.
அப்ப சற்று மயக்க வருது. அப்படி மயக்க வரும்போது அவர் சுருண்டு விழுகிறாரு. அப்படி சுருண்டு விழுந்த இடம் தான் எது அப்படின்னா சுருட்டப்பள்ளின்ற இடம். எங்க இருக்கு? ஆந்திராக்கு பக்கத்துல சுருட்டப்பள்ளி என்ற இடம் இருக்கு. யாரோட மடியில விழுகிறாரு அப்படின்னா பார்வதியோட மடியில விழுகிறாரு. அன்று இரவு விஷத்தை குடிச்சாலும் இல்ல பாம்பு கொத்துனாலும் இரவு முழுவதும் முழிச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. தூங்குனா உடம்பு முழுவதும் பரவிடும்ட்டு. அன்று முழுவதும் சிவபெருமானுக்காக எல்லா தேவர்களும் எல்லா உயிரினங்களும் முழித்திருந்தது. அந்த இரவு தான் மகா சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய இடம். அப்படி விழுந்த இடம், அப்படி படுத்து கிடந்த இடம் தான் எது அப்படின்னா ஆந்திராவுக்கு பக்கத்துல இருக்க சுருட்டப்பள்ளி என்ற இடத்துல திருநீலகண்டேஸ்வரருடைய ஆலயம். அங்கதான் சிவபெருமான் பெருமாள் மாதிரியே படுத்த கோலத்துல சயன கோலத்துல இருக்காரு. இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலு.
அப்ப சிவபெருமானே உருவ வழிபாடுல படுத்த நிலையில் இருக்கக்கூடிய இடம் எதுனா சுருட்டப்பள்ளி என்ற இடம், ஆந்திரா மாநிலம்.
ஆமாங்க.
அற்புதமான விஷயம். கேட்டுக்கு நல்லா பதில சொல்லிருக்கீங்க.
பாராட்டு பத்திரம்லாம் எனக்கு வேணாம், இந்த பதில சொல்லுங்க.
என்ன
மூணு கூறாக வெட்டி ஒரு இடத்துல தலையும், இன்னொரு இடத்துல காலையும், இன்னொரு இடத்துல முண்டத்தையும் வச்சது எங்க?
தலையை வச்சு வணங்குறான், மார்பக பகுதியை வச்சு வணங்குறான், இடுப்பு பகுதியை வச்சு வணங்குறான்.
ம் ஆமா.
இது தெய்வத்தை இது மாதிரி வச்சு வணங்கிட்டு தெய்வத்தை வணங்குவது சரி.
ம்
ஒரு ஒரு மனிதனோட தலையை வச்சு ஒரு இடத்துல வணங்கிட்டு இருக்கானே, எங்க சொல்லுவாங்க?
தலையை மட்டுமா?
தலையை மட்டும் வச்சு வணங்குறான். யாருடைய தலை, எதுக்காக வச்சு வணங்குறா அப்படிங்கிற விஷயம் நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
உங்க உங்க தலையை வச்சு இப்ப கும்பிட்டுருவோம்.
ஏன்னா ஒரு தெய்வத்தோட தலை அப்படின்னா இன்னைக்கு பூலகத்துல உலக மக்களை காக்கிறதுக்காக ஆதிபராசக்தி பலவிதமான அவதாரங்கள் எடுத்து உலக மக்களை காத்து கொண்டிருக்கிறார். அப்படி பலவிதமான அவதாரங்கள் எடுக்கிறதுல செல்லாண்டி அம்மன், செல்லாத்தா, செல்லாயி அப்படின்ற பெயரிலே செல்லாண்டி அம்மன் என்று சொல்லி தெய்வமாக இருந்து